நல்ல அண்ணங்க, நல்ல தம்பிங்க.
அப்ப பாண்டியன் ஸ்டோர் குடும்பம் நீங்க ஒரு ஆளா இல்லையா?
என்னமா சொல்றீங்க?
நல்லா தான் கேட்கல, அப்புறம் என்ன சொன்னாங்க ஒன்னு சொன்னாங்க கேட்டுக்கிட்டே இருக்க நீ.
என்ன சொல்றது, மொழியில உங்க பேரே இல்லையே.
நீங்க அப்பாவாக போறீங்க.
ரொம்ப நன்றிமா.
பாருங்க பாருங்க, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணி எவ்வளவு அசால்ட்டா சொல்ற பாருங்க.
ஏன் அனைத்து அண்ணாச்சிமாருக்கு வணக்கம், ஏன் தங்கச்சிமாருக்கு வணக்கம். இந்த கிரிஞ்சு ஃபேக்டரியில் இந்த சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக ஒரு குடும்பம் போயிட்டு இருக்குல்ல, முத்துப்பாண்டி ஸ்டோர்ஸ். அந்த குடும்பமாக மாறணும்னா என்னென்ன பிரச்சனை நடக்குது, அந்த குடும்பம் எப்படி உடையுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த கிரிஞ்சு ஃபேக்டரியில் பார்க்க போகிறோம். How to be Muthupandi stores. முதல்ல நீங்கள் முத்துப்பாண்டி ஸ்டோர்ஸ் குடும்பமாக மாறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, எல்லாம் சாப்பிடுவாங்க, ஏன் சாப்பிடுவாங்க அப்படிங்கிற ஈக்குவேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணோன்னா தோரம்பருப்பு லோடு வர இந்த ஜீவா பையிட்ட சொல்லணும்.
மாமா வாங்க சாப்பிட போகலாம்.
ஏப்பா தானோ தம்பிக்கு இல்லாமல் நானே சாப்பிட்டுருக்கேன். போப்பா போ, தம்பிகளை சாப்பிட கூப்பிட போ.
சரி.
இந்த கொத்தமல்லி அது வந்திருக்கு, அது பார்க்கணும்.
என்ன சொல்றது கேளுடா.
ஓ சும்மா காமெடி பண்ணாத. ஆனா நீ குசும் பாத்தியாடா?
உங்களுக்கு எப்பவுமே அப்படிதானே, ஏன் அப்படி பண்றீங்க?
டேய் இல்லடா கண்ணா.
போங்க.
ஏய் கண்ணன், கதிரு, ஜீவா சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
டேய் தம்பி பாத்தியாடா நீ சொல்றத?
நல்லா இருக்குதா நீ? நீங்க சொல்றது நல்லா இருக்குது.
நான் அப்படி என்னடா தப்பா சொன்னேன்?
அப்புறம் என்ன, நீ அண்ணன் தான் நம்ம குடும்பத்துக்கே குலதெய்வம். அவங்க வராம நாங்க இன்னைக்கு சாப்பிட்டுருக்கோம். அவங்கள வர சொல்லுங்க நீ.
நல்ல அண்ணங்க, நல்ல தம்பிங்க.
இப்போ நீங்கள் முப்பது சதவீதம் முத்துப்பாண்டி ஸ்டோர்ஸ் குடும்பமாக மாறிட்டிய. இப்போ என்ன வாந்தி இருக்கிற பார்த்தீங்களா? ஒரே நேரத்தில் ப்ரெக்னென்ட் ஆகணும். மூணு பேரும் ப்ரெக்னென்ட் ஆனாங்க அப்படின்னா
முல்ல ஐஸு அவங்க பேசுறதை கேட்டீங்களா?
ஆமா அக்கா, எனக்கு ஒன்றும் சரியா படல.
எனக்குமே சரியா படலக்கா.
ஐயோ அக்கா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
எனக்கும் ஒரு மாதிரியா தான் இருக்கு ஐஸு.
அப்படி ரெண்டு பேருக்குமா? எனக்குமே ஒரு மாதிரியா தான் இருக்கு.
ஐயோ கண்ணா, கலக்கிட்டடா.
நான் அம்மாவாக போறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
மாமா நீங்க அப்பாவாக போறீங்க.
ஆல்ரெடி தான் நான் தான் அப்பா ஆயிட்டேனப்பா.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமா, நம்ம தான் மூணு பசங்க இருக்காங்களே, ஜீவா, கண்ணா, கதிர்.
எப்ப பாரு கிரிஞ்சு தான்.
நீங்க அப்பாவாக போறீங்க.
ரொம்ப நன்றிமா.
கண்ணா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு ஐசு.
நம்ம வீட்டுக்கு குட்டி கண்ணா வர போறான்.
அண்ணா, நான் அப்பா போறேன்.
இப்போ நீங்க அறுபது சதவீதம் முத்துப்பாண்டி குடும்பமா மாறிட்டிய. இப்போதான் ரொம்ப சீரியஸான ஈக்குவேஷன், மொய் ஈக்குவேஷன். மொய் ஈக்குவேஷன்ல உங்க பேரே இல்லைன்னு சொல்லி சண்டை முட்டி விடுறது. மூட்டி விட்டோம் அப்படின்னா எப்படி சண்டை போடுறாங்க நீங்களே பாருங்களேன்.
என்ன மாப்பிள்ள, மொயில உங்க பேரே இல்ல?
என்னமா சொல்றீங்க?
அப்ப பாண்டியன் ஸ்டோர் குடும்பம் நீங்க ஒரு ஆளா இல்லையா?
என்னமா சொல்றீங்க?
நல்லா தான் கேட்கல, அப்புறம் என்ன சொன்னாங்க ஒன்னு சொன்னாங்க கேட்டுக்கிட்டே இருக்க நீ.
என்ன சொல்றது, மொயில உங்க பேரே இல்லையே.
அப்ப நான் பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்துல இல்லையா? எப்பயே கேக்குறேன் மாமா.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
நிறுத்துங்க.
அரைச்சு கொஞ்சம் பண்ணிக்கிறேன்.
நிறுத்துங்கன்னு சொல்றேன்ல. நல்லா இருக்குண்ணே, நீங்க பண்றது நல்லா இருக்கு.
என்னடா ஜீவா, என்னாச்சு?
இல்ல மீனா, மொயில வந்து நம்ம பேரே இல்ல, மத்த எல்லாரோட பேரே இருக்கு.
இதுக்கு தான் நான் அப்பத்திலிருந்தே சொல்லியிருந்தேன் கையில இருபது ரூபாய் வச்சுக்கோன்னு. அண்ணா அண்ணா அப்படின்னு ஏன் இப்ப பாத்தியா மூக்கறுத்துட்டாங்க.
ஏய் இரு, ஏய் இரு ஜீவா. ஏய் மீனா, நீ வேற. டேய் கண்ணா, மொய் அந்த காசு கொடுத்தனா யார் பேரை எழுதி தொலைஞ்ச?
அண்ணே, கதிர் அண்ணே தனியா மொய் வைக்க சொல்லி காசு கொடுத்தாங்க. நாங்களும் தனியா தான் வச்சோம். நீங்க காசு கொடுத்தனாலும் நீங்களும் தனியா தான் வைக்க சொல்லிருக்கீங்கன்னு நினைச்சு மொய் வச்சிட்டேனே.
பாருங்க பாருங்க,
எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு எவ்வளவு அசால்ட்டா சொல்ற மாதிரி தெரியும்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, ஏதோ இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம், அமைதியா இருங்க மாமா.
சும்மா நிறுத்துங்க மாமா. ஏன் கதிரும் முள்ளையும் தான் தனியா மொய் எழுதுனாங்க? அவங்க ஏதாவது அடிச்சீங்களா? எங்களை மட்டும் அடிக்கிறீங்க. உங்களுக்கு எப்பவுமே நாங்க தான் இளிச்சவாய்.
ஆள் ஆளுக்கு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா இந்த வீட்டுல இருக்க வேண்டாம். நான் சொல்றேன், நான் சொல்ற கேட்டு நடந்தீங்கன்னா இருப்பீங்க. உங்க உங்களுக்கு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா நீங்களே எடுத்துக்கோங்க.
மாமா ஏன் மாமா இப்படி பேசுறீங்க? இதுக்கப்புறம் இங்க இருக்க வேணாம் ஜீவா, வா போலாம்.
விருப்பம் இல்லைன்னா போங்க.
மீனா, ஜீவா,
விடு, விடு, போடு.
இப்போ அனைத்து அண்ணாச்சிமாரும் நூறு சதவீதம் முத்துப்பாண்டி ஃபேமிலியா மாறிட்டிய. அப்படி மாறினா என்னென்ன நடக்கும் தெரியுமா?
வா கிளம்பலாம்.
என்னங்க வீட்டை விட்டு வெளியே போயிருவேன்னு சொல்லுது?
டேய் கண்ணா, உன்னாலதான் ஜீவா வீட்டை விட்டு போயிட்டான்.
சும்மா நிறுத்துங்கக்கா, எதுக்கு எடுத்தாலும் எங்களையே திட்டிட்டு இருப்பீங்க.
நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க. இவனுக்கு நாற்பதாயிரம் சம்பளமாமா, ஆனா அதை மறைச்சிட்டு பதினேழாயிரம் தான் சம்பளம்னு சொல்லிட்டு எல்லா காசையும் ஆட்டைய போட்டுக்கிறாங்க.
அப்புறம் மொத்த பணத்தையும் உங்ககிட்டயே கொடுத்துட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்தி நிக்கணுமா? இந்த வீட்ல நாங்க நிறைய அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். போதும்பா போதும், இதுக்கு மேல எங்களால முடியாது.
அப்படி யாரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த வீட்டுல இருக்கணும் அவசியம் இல்ல. இங்க விருப்பம் வந்தா இருங்க, இல்லைன்னா உங்க வழியை பார்த்து போங்க.
பாத்தியா கண்ணா, இதுக்கு மேல இந்த வீட்ல இருந்தோம் நமக்கு மரியாதையே இல்ல. வா கிளம்பலாம்.
டேய் கண்ணா போகாத கண்ணா.
போட்டு போட்டு விடு.
அண்ணி, அண்ணனை பாத்துக்கங்க. நீ வர, நீ
வா கண்ணா.
என்னடா ஜீவா,
மொய்யில நம்ம பேர் இல்ல.
உங்க பேர்ல எழுதிட்டேன்.
கேட்டீங்களா? கேட்டீங்களா?
ஏ ஏ நல்லா நல்லா நல்லா. ஆந்த்ரோ ஆந்த்ரோ ஆந்த்ரோ.
நாங்க மட்டும் தான் தப்பு பண்ற மாதிரி.
Okay okay okay.
ஏன் முல்லையும் கதிரும் தான் தனியா பண்ணாங்க? அவங்கள ஏதாவது அடிச்சீங்களா? எங்க மட்டும் எங்களை மட்டும் தான் அடிப்பீங்க.
தனியா பண்ணாங்களா? தனியா பண்ணாதானே படல பறக்கும். எல்லாரும் முன்னாடி பண்ணா எப்படி பறக்கும்? ஃபர்ஸ்ட்ல இருந்து ரன் த்ரூ ஒரே வாட்டில போயிடலாம்.
இதுக்கு
வயித்துல இருந்து சிரிக்கிறா. ஏய் கண்ணா, காசு கொடுத்து தொலைஞ்சா யார் பண்ணா எதுக்கு தொலைஞ்ச?
அண்ணா, கதிர் அண்ணா தனியா மொய் வைக்க.
ரொம்ப நல்லா இருக்குடா டேய்.
அப்படியே இருங்க. Statue, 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 statue.
மாமா தாலியா இருக்காதீங்க மாமா. மாப்ள மொழியில உங்க பேரே இல்ல. மாப்ள மொழியில உங்க பேரே இல்ல.
கடைசியா வந்தா ஒருத்தர் ப்ளூ கொடுக்க.
என்ன மாப்ள மொழியில உங்க பேரே இல்ல.
சிரிச்சா ஒன் லேக் கேஷ் பிரைஸ் கிடைக்குமா? ஆமாங்க, ஏசியாவிலும் வில்லி ஒயிட்டும் இணைந்து ஏவி ஆப்ல Willy smile two thousand twenty த்ரீன்னு கான்டெஸ்ட் நடத்துறாங்க. இந்த கான்டெஸ்ட்ல நீங்க ஸ்மைல் பண்ற மாதிரியான வீடியோவோ இல்ல உங்க வீடியோவை பார்த்து மத்தவங்க ஸ்மைல் பண்ற மாதிரியான வீடியோஸை அப்லோட் பண்ணுங்க. அப்லோட் பண்ணும்போது மறக்காம வில்லி ஸ்மைல் அப்படிங்கிற ஹேஷ்டேகை பயன்படுத்துங்க. இந்த கான்டெஸ்ட் ஏப்ரல் இருபது முதல் மே இருபதாம் தேதி வரைக்கும் நடக்குது. இந்த கான்டெஸ்ட்ல யார் அதிக வியூஸ் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒன் லேக் கேஷ் பிரைஸ் பரிசாக வழங்கப்படும். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் பிரைசஸும் இருக்கு. இன்னும் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? டிஸ்கிரிப்ஷனை மறக்காம செக் பண்ணுங்க. என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே ஏவி ஆப்பை பிளே ஸ்டோர் இல்லைன்னா ஆப் ஸ்டோர்ல இன்ஸ்டால் பண்ணி வீடியோஸை அப்லோட் பண்ணுங்க. ஒன் லேக் கேஷ் பிரைஸை வின் பண்ணுங்க.